அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, டீச்சிங் ஆஃப் இஸ்லாமினுடைய தாவா குழுமத்தின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியுறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலாவுடைய அருளினால் இன்னும் சில நாட்களில் ஒரு சங்கையான ஒரு மாதத்தை நாங்கள் அடைய இருக்கிறோம். துல்ஹிஜ்ஜா என்று சொல்கிற அற்புதமான அந்த மாதத்தை நாங்கள் அடைய அடைய இருக்கின்றோம். ஹாஜிகள் மக்காவிலே தரித்திருக்கிற நாட்கள் மிக பெருமதியான நாட்கள். அல்லாஹு தாலா அந்த நாட்களினுடைய பெருமதியை அல் குர்ஆனிலே சத் சத்தியமிட்டு அல்லாஹு தாலா உறுதிப்படுத்துகிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷர், அதிகாலையின் மீது சத்தியமாக, அந்த பத்து நாட்களின் மீது சத்தியமாக. அந்த பத்து நாட்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சத்தியமிட்டு சொல்வது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்று அறிஞர்கள் தஃசீருடைய உலமாக்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இன்னும் ஒரு ஏழு எட்டு ஒன்பது தினங்களுக்கு பின்னர் அடைய இருக்கின்ற அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களையும் எங்களுடைய வாழ்விலே மிகச்சிறந்த நாட்களாக கருதி நல்லமல்களோடு கழிக்க வேண்டும். அறிஞர்களில் பலர் சொல்கிறார்கள், ரமலானுடைய பகற்பொழுதிலே வரக்கூடிய பத்து நாட்களை விட இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்களும் சிறந்தது என்று சொல்கிறார்கள். இந்த நாட்களிலே எல்லா அமல்களும் ஒன்று சேர்கிறது. ஹஜ்ஜுடைய அமல் இருக்கின்றது, தொழுகையுடைய அமல் இருக்கின்றது, அதே போன்று நோன்பு நோக்க முடியும், அரஃபாவுடைய நோன்பு, அதுக்கு முந்தைய ஒன்பது தினங்கள் நோன்பு நோக்க முடியும். அதே போன்று தான தர்மங்கள், ஜகாத், சதகா கடமை, சதகாக்களுடைய தர்மங்களை கொடுக்கக்கூடிய அமல் செய்ய முடியும், குர்ஆன் ஓத முடியும், ஏனைய உபரியான வணக்கங்கள், உறவுகளை சேர்ந்து வாழ்தல் என்று எல்லா நல்லமல்களையும் இந்த காலத்திலே செய்ய முடியுமான ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எமது வாழ்விலே இந்த வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஹிஜ்ரியிலே கிடைக்கின்ற இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களையும் பெருமதியாக நினைத்து முடியுமான அளவு நாங்கள் அந்த நாட்களிலே நோன்பு நோற்றலிலே ஈடுபட முடியும். நஃபிலான நோன்பிலே நாங்கள் அல்லாஹுவை நெருங்க முடியும். அதிகமாக அல் குர்ஆன் ஓத முடியும், அதிகமாக தர்மங்களை கொடுக்க முடியும். உதுஹியாவுடைய கடமைக்காக நாங்கள் தயாராகுவோம். ஹாஜிகள் அங்கே ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய அமல்களில் ஈடுபடுவார்கள். நாங்கள் இங்கிருந்து எங்களால் முடியுமான அளவு அல்லாஹுவை நெருங்கக்கூடிய நெல்லமல்களிலே எங்களுடைய காலத்தை கழிக்க வேண்டும். பெருமதியான அந்த பத்து நாட்கள் அமல்களிலே அதிகமாக குர்ஆன் திலாவத்திலே ஈடுபடுவோம், அதிகமாக இரவு வணக்கங்களில் ஈடுபடுவோம், பரலான நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை முழுமையாக சரியாக நாங்கள் நிறைவேற்றுவோம். உறவுகளோடு சேர்ந்து வாழ்வோம். எங்களுடைய அடுத்த சகோதரர்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்கெடுப்போம். அவர்களுடைய சதக்காக்களை தான தர்மங்களை கொடுப்போம். உதுஹியாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்வோம். நாங்கள் இந்த சங்கையான நாட்களை பெருமதியாக கழிப்பதற்காக இன்றிலிருந்தே திடசங்கல்பம் போடுவோம். வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதம் நாம் அடைகிற துல்ஹஜ்ஜா துல்ஹஜ்ஜாவினுடைய முதல் பத்து நாட்களையும் நல்லமல்களோடு கழிக்கின்ற நட்பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. உங்கள் அனைவருக்கும் இந்த டீச்சிங் ஆஃப் இஸ்லாமினுடைய தவா குழுமத்தின் ஊடாக இன்றைய நாள் இந்த செய்தியை பகிர்கிறோம். எல்லோரும் எடுத்து நடந்து அடுத்தவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடியவர்களாக, தஅவா என்கின்ற அந்த அழைப்பு பணி என்கின்ற அந்த அடிப்படையிலே அடுத்தவர்களுக்கும் எட்டி வைக்கக்கூடிய ஒன்றாக இந்த அமலை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். வல்லநாயன் அல்லாஹு தஆலா எங்களுடைய நற்கரிமை நட்ம நற்கர்மங்களை பொருந்திக் கொண்டு ஈருலகிலும் எமக்கு வெற்றியை தந்தருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.